seeman ஐயா தான்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களுக்கு
என்ன காரணம்ண்ணே?
seeman ஐயா வந்து மக்களுக்கு போராடிட்டு இருக்காரு.
அரசியல் பற்றி ஆர்வம் வரல.
30 செகண்டும் அவர் தான் பொழுது பொழுதுக்கு அவர் தான் போராடிட்டு இருக்காரு.
இதெல்லாம் எங்கே போய் சேர்ந்துடும்?
அப்போ போராடும் போது அவர் மக்களுக்காக கஷ்டப்படுறாரு. நான் ஓட்டேன் இந்த வருஷம் அவர் தான் போட்டேன்.
அவருக்கு எல்லா கட்சிகளும் வந்து பணம் கொடுத்து பிரியாணி சரக்கு கொடுத்து கூட்டம் கூட்டுன்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் அப்படி கூட்டுறது கிடையாது.
இவரும் அப்படிதான் கூட்டுறாரா?
உழைக்கணும். உழைக்கிறவனை நம்ம நினச்சி பார்க்குறது seeman ஒரே ஆள் தான். உழைக்கிற வர்க்கத்தை நினச்சி பார்க்குறது seeman ஒரு ஆள் தான். பாக்கி யாருமே கிடையாது.
நல்லா பேசுறாரா?
நல்லா பேசுவார். கழக பேச்சாளர். அவர் கழக பேச்சாளராக இருந்தாலும் அவர் பேச்சு திறமை அவருக்கு வந்து ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கான என்னோட வேண்டுதல்.
seeman தான்.
என்ன காரணம்?
அவரோட கொள்கையும் கோட்பாடும் தான். எல்லாரும் இந்தியாவை எப்படி சீக்கிரமா தின்னு அழிக்கலான்னு பார்க்குறாங்க. அவர் எப்படி தமிழ்நாட்டை முன்னுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அதனால தான்
இப்போ மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அவரை பத்தி, சீமானை பத்தி?
seeman தான் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. seeman பேச்சும் சீமானோட கொள்கையும் கோட்பாடும் தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அவரோட கல்வி முறை, மது ஒழிக்கிறது எல்லாமே பிடிச்சிருக்கு. இப்போ வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு எல்லாரும் இறந்து போனாங்க. ஆனால் இப்போ வந்து seeman வந்து ஆட்சி வச்சு அதுவே திரும்பி மக்கள் கல் தான் குடிக்கணும் அப்படின்னு இயற்கை முறையில் போனால் இது நடந்திருக்குமா? அதனால தான்.
விவசாயிங்களுக்கெல்லாம் அதிகமாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கணும் அவங்கள. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்க கொடியே வந்து எப்படி இருக்கும்னா விவசாயிக்குள்ள கொடியா இருக்குமா, அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு இந்த அண்ணனுக்கு போடணும்னு தான் இருந்தேன். ஆனாலும் எனக்கு 18 வயசு ஆகலையா. இந்த வரப்போற 2026ல seeman அண்ணனுக்கு தான் என் ஃபர்ஸ்ட் ஓட்டு.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப எங்களுக்குன்னு ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்து பேசுவாங்க. கட்சி அதிகமாக நம்ப மாட்டாங்க. யார் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன் பண்ணி பேசுவாங்க. அதனால எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நீங்க வந்துருவீங்க, அடுத்த வாட்டி வந்துருங்க.
Thank you sir. Thank you sir.
நீங்க தான் வரணும் எங்களுக்கு.
Thank you.
seeman வந்து படிக்காமல் அரசியலுக்கு வந்தார். வந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் ஏழை மக்கள், அதாவது படிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்து அரசியலுக்கு வந்தால் நான் வேலை தரேன்னு சொன்னார். அதே மாதிரி அவர் வந்தால் செய்வார். அதனால் அவர் எனக்கு பிடிக்கும் seeman.
இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இவங்க தான் இருக்கணும், இவங்க தான் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. seeman வந்து எப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து இப்படி இருக்கும், இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம யங்ஸ்டர் தான் இப்போ வரப்போகிற காலத்தில் நம்ம தான் ஜெயிக்க வைக்கணும். இப்போ இருக்க ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க யார்கிட்ட போய் கேட்டாலும் வச்சுக்கேன், சீமானா தான் வரணும், சீமானா தான் வரணும். அவங்க வரலாம், இவங்க வரலாம், எவன் வேணாலும் வரலாம், ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் சீமானா தான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வச்சுக்கேன், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வச்சுக்கேன், அதர் மாநிலத்திலேருந்து நிறைய பேர் வராங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு முன்னுரிமைங்கிறது இப்போ கிடைக்க மாட்டேங்குது. எப்படின்னா அதர் மாநிலத்துலேருந்து வரவங்களுக்கு இங்கே ரேஷனு, வீடு எல்லாமே கிடைக்குது. ஆனால் நம்மள ஒரு பசங்க நம்ம இருக்கிற எங்கள் உரிமைக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேது. அதனால தான் சீமானா வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து எனக்கு ஓட்டு உரிமை இருக்குது, இவனுக்கு இருக்குது. நாங்கள் என்ன சீமானனுக்கு தான் போடுவோம். இப்போ வளர்ந்து வர பசங்க இதே மாதிரி முடிவு எடுத்தாங்கன்னா, அவங்க என்ன அவங்க நினைச்சா, பசங்க நினைச்சா, வாலிபர்கள் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு.
நான் விரும்புகிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து.